omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, டிசம்பர் 20, 2024. நாம் சங்கம யுகத்தின் இந்த காலகட்டத்திற்கு முக்கியத்துவம் அளிப்போம். இது உலகத்தவருக்கு தெரியாத விஷயம். சில லட்சம் ஆத்மாக்களுக்கே சங்கம யுகம் நடந்து கொண்டிருக்கிறது என்பது தெரியும். தங்க யுகம் வரப்போகிறது. வெளி உலகில் கூட மக்கள் தங்கமான ஒரு காலகட்டத்தை உருவாக்குவதை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் நமக்கு தான் அது படைப்பாளரின் காரியம் என்பது தெரியும். அது எந்த மனிதரின் காரியமும் அல்ல. மேலும் அவரோ தானாகவே இறங்கி வந்து இவ்வுலகில் சொர்க்கத்தை படைத்து கொண்டிருக்கிறார். தனது மகான் ஆத்மாக்களின் மூலமாக, தனது சிவசக்தி சேனையின் மூலமாக பொற்காலத்தை அவர் படைத்து கொண்டிருக்கிறார். சங்கம யுகத்தில் அவர் நமக்கு அனைத்தையும் கொடுக்க வந்திருக்கிறார். இந்த சமயத்தின் முக்கியத்துவத்தை மிக நன்றாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது சாதாரண சமயம் அல்ல. நமக்கு ஏதோ பெரிய மனிதரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கிறது. மேலும் அவரோடு நாம் ஓரிரு நாட்கள் கழிக்கிறோம் என்றால் எத்தனை அழகான அனுபவங்கள் ஏற்படுகின்றன. வாழ்க்கை ஆனந்தத்தால் நிறைந்து விடுகிறது. அவரோடு புகைப்படம் எடுத்துக்கொள்வோம், நினைவார்த்தங்களை உருவாக்கிக் கொள்கிறோம். அனைவருக்கும் அதனை பற்றி கூறிக்கொண்டே இருப்போம். ஆனால் இப்போது சிந்தித்து பார்ப்போம். நமக்கோ சுயம் பகவானுடைய உறுதுணை கிடைத்திருக்கிறது. என்னுடன் வந்து இருங்கள் என்று அவர் நமக்கு அழைப்பு கொடுத்து விட்டார். நமக்காக அப்பாயின்மெண்ட் கொடுத்திருக்கிறார். அனுதினமும் அமிர்த வேளையில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன் என்று கூறுகிறார். அந்த நேரத்தில் அவர் பக்தர்களை சந்திப்பதில்லை. அது குழந்தைகளுக்கான நேரமாகும். அந்த நேரத்தினை பயன்படுத்திக் கொள்வோம். இந்த நேரம் உண்மையில் மிகுந்த மதிப்பு வாய்ந்ததாகும். மிக புனிதமான, மிகுந்த தெய்வீகமான காலகட்டத்தில் நாம் பயணித்து கொண்டிருக்கின்றோம். முழு உலகும் கலியுகத்துடைய கடுமையான இரவில் நடந்து கொண்டிருக்கிறது. எத்தனை பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், விவாகரத்துக்கள், நோய்கள், நஷ்டம் என்று எத்தனை எத்தனை பிரச்சனைகளில் மனிதர்கள் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். பலருக்கும் வாழ்வதற்கான ஆசையே இல்லை. அவர்கள் இறந்து போவதற்கே விரும்புகிறார்கள். ஆனால் உண்மையில் இறந்த பின்பு இந்த கஷ்டமானது 100 மடங்கு அதிகரித்து விடுகிறது. எனவே அப்படிப்பட்ட எண்ணத்தை யாரும் உருவாக்கக்கூடாது. ஆன்மீக ஞானத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் மூலம் இப்படிப்பட்ட விஷயங்களை சரி செய்துவிட முடியும். மேலும் இந்த சவால்களை சகஜமாக கடந்து செல்லவும் முடியும்.
சிந்தனை செய்வோம். பகவான் நமக்கு வரங்களை வழங்கிக் கொண்டிருக்கும் காலம் இது. அவர் நமக்கு அனைத்து பலன்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜன்ம ஜன்மத்தினுடைய அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். நமக்கு சக்திகளை வழங்கி கொண்டிருக்கின்றார். நமக்கு சரியான பாதையை காட்டிக் கொண்டிருக்கிறார். சுகம், அமைதி, அன்பு, மகிழ்ச்சி, சக்திகள் என்று அனைத்து பொக்கிஷங்களாலும் நம்மை நிரப்பிக் கொண்டிருக்கிறார். எனவே அப்படிப்பட்ட காலகட்டத்தை ஒருவர் உபயோகப்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் அவரை என்னவென்று கூறுவது? அவரை நீங்கள் புத்திசாலி என்று கூறுவீர்களா? எனவே சிந்தனை செய்யுங்கள். பாபாவின் குழந்தைகளாகிய நாம் அனைவரும் மிகுந்த புத்திசாலிகள். நேரத்திற்கும் முக்கியத்துவம் அளிப்போம், எண்ணங்களுக்கும் முக்கியத்துவம் அளிப்போம். இந்த நேரத்தில் நாம் என்னவெல்லாம் செய்ய முடியும், என்னவெல்லாம் அடைய முடியும், அதனை பட்டியலிடுவோம். இதுவோ ஜென்ம ஜென்மத்தின் உயர்ந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொள்ளும் காலகட்டமாகும். இதுவோ ஆசிர்வாதங்களை சேர்த்து கொள்வதற்கான நேரமாகும். இதுவோ பகவான் மூலமாக பலவிதமான அனுபவங்களை அடைவதற்கான நேரமாகும். அவரோடு இருந்து பரம சுகத்தில், அதீந்திரிய சுகத்தில் மூழ்குவதற்கான நேரமாகும். அவரிடமிருந்து வரங்களை பெற்றுக்கொள்வோம். இப்போது நாம் அவரிடமிருந்து அடையக்கூடிய பிராப்திகள் அழிவற்றவையாக ஆகின்றன. மேலும் ஜென்ம ஜென்மங்களுக்கு கூட வருகின்றன. சத்யுகம் திரேதா யுகத்தை கடந்து துவாபர யுகத்திலும் கூட மிகப்பெரிய அளவில் இவை அனைத்தும் நம்முடன் இருக்கும். இது நமது கடமையாகும். மிக நன்றாக சிந்தனை செய்து இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்வதற்கான திட்டமிடுவோம். பின்னர் கூட உறங்கிக் கொள்ளலாம். வீணான விஷயங்களில் மூழ்கியிருந்தால் அந்த வாழ்க்கைக்கு எதுவும் மதிப்பே கிடையாது. வாழ்வில் வரக்கூடிய விஷயங்களை பெரிதுபடுத்துவது, அவற்றிலேயே மாட்டிக்கொண்டிருப்பது, இவற்றால் நஷ்டம்தான் ஏற்படும். யார் வரக்கூடிய விஷயங்களை உடனடியாக முடித்துவிட்டு உயர்ந்த மனநிலையில் நிலைத்து விடுவார்களோ அவர்களது வாழ்க்கையே மதிப்பு வாய்ந்ததாகும். எனவே நமது எண்ணங்களின் சக்தியை சேமித்து ஏன் நாம் உயர்ந்த அதிர்ஷ்டத்தை இப்போது உருவாக்கிக் கொள்ளக்கூடாது? அதன் மூலம் எந்த ஒரு ஜென்மத்திலும் நமக்கு அதிர்ஷ்டத்தின் குறை இருக்காது. omshanti.